வணக்கம். நம்ம தினமும் இல்லை மாதா மாதம் நிறையா விஷயங்களுக்காக நம்மளோட பணத்தை வந்து செலவழிக்கிறோம். வீட்டு வாடகை, வீட்டு மளிகை ஜாமான், இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக. அதே மாதிரி நம்மளோட பணத்தை வந்து சேமிச்சும் வைக்கிறோம், முதலீடும் பண்ணுறோம். ஆனால் நம்ம பண்ணுற இந்த ஒரு செலவு மட்டும்தான் வந்து நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளோட குழந்தைங்கள வாழ்க்கையிலையும் வந்து ஒரு மிகப்பெரிய முதலீடாக இருக்க போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களோட கல்வி தான். நம்மளோட குழந்தை ஆணோ பெண்ணோ எதுவாக இருந்தாலும் வந்து மிக முக்கியமாக நம்ம அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னா வந்து வாழ்க்கையில் அவங்க கொடுக்கக்கூடியது வந்து கல்வி மட்டும்தான். ஏன்னா இப்போ வந்து கல்வி வந்து ஒரு பெருசாக நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க வளர்ந்து வரும்போது அப்போ தான் கல்வியோட முக்கியத்துவம் அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முதலிடம் வந்து கல்வி தான் இருக்க முடியும். சரி, அந்த ஒரு கல்வியை நல்ல ஒரு தரமானதாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கூலில் அவங்கள வந்து சேர்க்கணும். அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட காசு இருந்தால் தான் வந்து அந்த ஸ்கூல் ஃபீஸை நம்மளால் கட்ட முடியும். அப்போது நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னா எப்படி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிப் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போல்லாம் வந்து ஸ்கூல் எல்லா குழந்தைங்களுமே மோஸ்ட்டாக வந்து மூன்றரை இல்லைன்னா நாலு வயசு அந்த மாதிரி தான் வந்து எல்கேஜி சேர்க்குறாங்க. அப்போது அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து நமக்கு அந்த மூன்றரை டு நாலு ஆண்டுகள் நம்ம கையில் இருக்குது. அந்த டைமை வந்து நம்ம வந்து நல்லபடியாக வந்து உபயோகப்படுத்தி அந்த ஸ்கூல் சேர்க்கறதுக்கான பணத்தை வந்து முதல்ல ரெடி பண்ணி வைக்கணும். சரி, அதுக்கு நான் என்ன பண்ணணும், வந்து மாதம் மாதம் நான் வந்து காசு வந்து சேர்த்து வச்சுட்டே இருக்கேன் என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டில். அப்படின்னா என் குழந்தை வந்து நாலு வயசு ஆகும்போது எனக்கு எல்கேஜிக்கு சேர்க்கறதுக்கான காசு இருக்கும் அப்படின்னு நான் தான் நம்ம முதல்ல நினைப்போம். ஆனால் அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சிங்கன்னா அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பேங்க்லாம் கொடுக்கக்கூடிய வட்டி விகிதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை டு மூணு சதவீதம் அவ்வளோதான் வந்து நமக்கு வந்து வட்டி விகிதம் வந்துக்கிட்டு இருக்கு. சரி, எனக்கு இது ரொம்ப வட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு வந்து நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் போடுறேன், அதில் தானே இன்ட்ரெஸ்ட் நிறையா வருது அப்படின்னு நினச்சிட்டு அதுலேயும் கொண்டு போய் நம்மளோட காசை போடக்கூடாது. ஏன்னா நமக்கு இருக்க போகிறதோ அந்த மூன்றரை டு நாலு ஆண்டுகள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பங்குச்சந்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மினிமம் ஐந்து வருடங்கள் கொடுத்தா தான் வந்து அந்த நம்மளோட போடுற முதலீடு வந்து நல்லாவே வளர்ந்து நிற்கும். இந்த மாதிரி ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படி போட்டிங்கன்னா நீங்கள் போட்ட காசு கூட அதையும் விட கம்மியாக போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சரி, நான் சேவிங்ஸ்லேயும் வைக்கக்கூடாது, ஸ்டாக் மார்க்கெட்லேயும் போடக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்குது ரொம்ப சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அது என்னென்னா ஆர்டி, அதாவது ரெக்கரிங் டெபாசிட். இந்த ரெக்க ரெக்கரிங் டெபாசிட் வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது, பேங்க்லேயும் இருக்குது. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் அஞ்சு வருடங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அந்த காசை எடுக்க முடியும். ஆனால் நமக்கு இருக்கிற டைம் வந்து அதை விட கம்மியாக தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பேங்க்கில் வந்து மாதா மாதம் ஒரு ஆர்டி போடுற மாதிரி நீங்கள் வந்து ஒன்று சேர்ந்துடணும்.
பேங்க்கில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆறு டு ஏழு சதவீதம் அந்த மாதிரி அப்ராக்சிமேட்டாக வட்டி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் குழந்த பிறந்த நாள்லேருந்தே வந்து நீங்கள் வந்து மாதா மாதம் உங்களோட பேங்க்கில் ஒரு ஆர்டி சேர்ந்துட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் ரெண்டாயிரம் போட்டால் கூட ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் மூணு வருஷம் போட்டுகிட்டே இருக்கலாம். உங்களால் கூட கட்ட முடியுதுன்னா கூட அமௌண்ட் கூட போட்டு கட்டினீங்க அப்படின்னா அந்த குழந்தை எல்கேஜி சேரணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ஸ்கூலில் நீங்கள் வந்து ஈஸியாக சேர்த்துடலாம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எல்கேஜி ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து அடுத்ததாக வருடா வருடம் ஒரு ஒரு ஆர்டி நீங்கள் போட்டுகிட்டே வரணும். அது எதுக்காகனா அடுத்த வருஷம் ஸ்கூலுக்காக. இப்போ எல்கேஜி படிச்சுட்ருக்கா குழந்த அப்படின்னா யூகேஜி படிக்கிறதுக்காக நீங்கள் எல்கேஜி ஸ்டார்ட் பண்ணும்போதே அடுத்த ஆர்டி தொடங்கிடணும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது வருஷா வருஷம் நீங்கள் வந்து அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு நீங்கள் பணத்தை தேடி அலைய வேண்டாம். ஏன்னா அந்த கிளாஸ் சேர்றதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து பணத்தை ரெடி பண்ணிடுவீங்க. அப்போது நம்ம எப்படி மற்ற செலவுகளுக்கெல்லாமே நம்மளோட சம்பளத்தை வந்து பட்ஜெட் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்மளோட குழந்தையோட படிப்புக்குமே வந்து மிக மிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி பிறந்த உடனே ஒரு ஆர்டி ஸ்டார்ட் பண்ணி உங்களோட குழந்தைங்களோட கல்வியை நல்லபடியாக எடுத்துகிட்டு போகலாம். நன்றி.